சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுங்க பார்க்கலாம், பார்க்காம. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு உன்மேல் என் கண்ணை வைத்து. அப்படியே ஏசாயா எட்டு பதினொன்னுல எப்படி இருக்கும் தெரியுமா? கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்து அவர் என்னுடனே பேசி நான் இந்த ஜனத்தின் வழியிலே நடவாதபடி எனக்கு புத்தி சொல்லி. அப்போ நடக்கவும் சொல்றாரு, இன்னொன்றுல சொல்றாரு. இது ரொம்ப இது ரொம்ப முக்கியம். நான் எதுல நடக்கணும் அப்படிங்கிற ஆலோசனை எனக்கு தேவை. நான் எதுல நடக்கக்கூடாது. ஆமே ஆண்டவரே, அவங்கெல்லாம் ஊழியக்காரங்க தானே, அவங்கெல்லாம் அப்படி போறாங்க. ஊழியக்காரங்களோ விசுவாசியோ வரம் பெற்றவங்களோ சீனியரோ ஜூனியரோ, எனக்குன்னு நியமித்த ஒரு ட்ராக் இருக்குல்ல, அது பாதிக்கப்படும்னா நான் பின்பற்றக்கூடாது. எந்த ஊழியக்காரரோடு பகையே கிடையாது கிருபையினால. ஆனா சில ட்ராக்ல டிராவல் பண்ணக்கூடாதுன்னு ஆவியானவர் வந்து வார்ன் பண்ணுவார். இது உனக்குள்ள அழைப்பு கிடையாது, இது உனக்குடைய பாத்து கிடையாது. சரி, அப்படி வார்ன் பண்ணும்போது ஐயோ இப்படி இல்லைன்னா அவங்க நம்மளை கோச்சிப்பாங்க, இவங்க நம்மளை இது பண்ணிடுவாங்க, அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சிட்டோம்னா நம்ம ஸ்லிப் ஆயிரும். அவங்க ஸ்லிப் ஆகுமாங்கன்னு சொல்லல, அவங்க அழைப்பு வேற, அவங்க கிருபை வேற, அவங்க காலிங்க வேற. நம்ம அழைப்பு நம்ம கிருபை செட் ஆகலைன்னா அவ்வளவுதான். பவுலுடைய அழைப்பு புறஜாதிகளுக்கான அழைப்பு. கொஞ்ச நாள் அப்போஸ்தலர் கூட இருந்தா என்ன ஆகல தெரியுமா? செட் ஆக உடனே ஆவியானவர் திருவுளம் பற்றார். நீ பிரித்திருங்க பிரித்திருங்க அப்படிங்கிறார். அதுக்காக அவங்க ரொம்ப சுத்த சூப்பர், நம்ம இல்ல, அல்லது நம்ம சூப்பர் இல்ல, அந்த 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 ஆர்கியூமெண்ட்டுக்கே இல்லை. நம்ம ஸ்பிரிட்ல டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ட்ராக் வந்து செட் ஆகல, வேண்டாம். இதுக்கு இதுக்கு தான் அந்த ஆலோசனை தேவை. இந்த ஆலோசனை இல்லைன்னா தான் எல்லா ட்ராக்லயும் போய் நிக்க தோணும் நமக்கு. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணாங்க, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன ஜெபம் தெரியுமா, இவங்கெல்லாம் எல்லா ட்ராக்லயுமே நீங்க நிக்க ரீசன் என்ன தெரியுமா? ஆலோசனை கட்டாயிட்டு. ஆலோசனை கட்டாயறதுக்கு ரீசன் என்ன? அர்ப்பணிப்பு விஷயத்துல எங்கேயோ தடை பண்ணிட்டோம். ஆண்டவர் நீங்க அதான் நான் சுவிசேஷம் நாளை சும்மா ரெண்டு பேரை கூப்பிட்டு நீ போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணு சொல்ல. ஆண்டவரே நாங்க எங்க ஆயத்தம் பண்ண சித்தமா இருக்கிறீர். அதுக்கப்புறம் தான் சொல்றார், குதிரையிலேருந்து கீழே தள்ளிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு தமஸ்குக்கு போறியா போகலையா அப்படியே கேட்டார். இல்ல, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் கேட்டதும் நீ ஒண்ணு பண்ணு, தமஸ்குக்கு போ அப்படிங்கிறார். சரி, அந்த முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கிற இடத்துல கர்த்தருடைய ஆலோசனை வழங்கும். கர்த்தருடைய ஆலோசனை ஒருத்தன் வாழ்க்கையில வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும் வைங்களேன், அவன் முடிவு மகிமையா தான் இருக்கும். நீர் உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி. இஸ்ரவேலர்களுக்கு தேவனுடைய ஆலோசனை டைரக்டா வெளிப்பட்டுச்சான்னு கேட்டா இல்ல, ஆனா மோசேக்கு வெளிப்பட்டது. அதனாலதான் சங்கீதம் நூத்தி மூணு ஏழுல இருக்கும், கர்த்தர் தம்முடைய கிரியைகளை இஸ்ரவேலுக்கும் தமது வழியை மோசேக்கும் தெரிவிக்கிறார். அது வந்து புரியும்படி ஒரே லைன்ல சொல்றேன். சிவந்த சமுத்திரம், நல்லா கவனிங்க, கர்த்தருடைய ஆலோசனையை பெற்று வாழ்கிற வாழ்க்கையினுடைய மேன்மையை புரியுறதுக்கா. சிவந்த சமுத்திரம் திறந்துச்சுன்னு இஸ்ரவேலருக்கு தெரியும், ஆனா மோசேக்கு அதை திறக்க தெரியும்.
மாறா மதுரமாச்சின்னு இஸ்ரவேலருக்கு தெரியும். எப்படி தெரியும்? டேஸ்ட் பண்ணி பார்த்தா மோசேக்கு அதை மதுரமாக்க தெரியும். நம்ம குடும்பத்துல ஒரு அற்புதம் நடந்தா இது நடக்குது, இப்படி வந்துச்சுன்னு தெரியணும். ஆனா அந்த அற்புதத்தை நடத்த தெரியணும். இப்படிப்பட்ட விஷயத்துல மோசேக்களா நிக்க கர்த்தர் விரும்புகிறார். தெரியணும் நமக்கு. அதான் அவருடைய ஆலோசனை. அவர் சொல்றார், கோலை நீட்டு, கோலை நீட்டியாச்சு, அடி அடி. அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு, கேட்டுட்டே இருக்கு. ஓ ஜீசஸ், தெரியணும் நமக்கு. சிவந்த சமுத்திரம் பிளக்க பிளக்க தெரியணும் நமக்கு. பிளந்தா குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தெரியும். ஒரு அற்புதம் நடந்தா தெரியும், நடத்த தெரியணும். இந்த மாறா மதுரை மானா தெரியும், மதுரை மாக்க தெரியணும். மோசே கிட்ட தானே சொன்னார், மோசே கிட்ட தானே சொன்னார், மோசே அண்ணா இருக்கு பாரு, பக்கத்துல ஒரு மரம் இருக்கு பாரு, அதை உடைச்சு போடு அப்படின்னு தெரியணும். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவே, உன்மேலன் கண் வைத்து ரிபலதடரே உன்மேலன் ஓ அறிவுரை நான் கூறுவே உனக்கு. லாபான் வந்து கேட்கிறான் யாக்கோபிட்ட. யாக்கோபிட்ட என்ன கேட்கிறான் அப்படின்னா, இவ்வளவு நாள் நீ என்கிட்ட வேலை பார்த்தலப்பா, நான் உனக்கு என்ன தரணும் அப்படி கேட்கும்போது யாக்கோ சொல்றா, இதுவரை வேலை பார்த்தது இருக்கட்டும், இனி வந்து எந்தெந்த ஆடு வந்து இந்த புள்ளி போட்டு வரை போட்டு குட்டிகள் போடுதோ அதெல்லாம் எனக்கு கொடுங்க, மீதி எல்லாம் உங்களுக்கு, இனி உள்ளதுல எனக்கு போதும், இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்துட்டு இருக்கட்டும். அப்போ ஓகே மகனே நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு லாபான் என்ன பண்றான்னா மெதுவா கூப்பிட்டு இந்த வரை போட்டது புள்ளி போட்டதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் தள்ளி கொண்டு போயிரு, கண்ணு கெட்டுக்குன்னா தூரம் வரைக்கும் இந்த வர புள்ளி இல்லாத ஆடுதான் இருக்கணும். ஆமே, இந்த வரையும் புள்ளி உள்ள ஆடுகள் சேர்ந்தாதானே குட்டி அதே மாதிரி போடும். அப்படிப்பட்ட ஆடுகள்லாம் தள்ளி கொண்டு போயிரு, எல்லாம் தள்ளி கொண்டு போறான். பத்து முறை இப்படி செய்யறான். ஆனா யாக்கோவுக்கு எல்லாம் கிடைச்சிட்டே இருக்கு. எப்படி சாத்தியம்னா நைட்டு சொப்பனத்துல இருந்து சொல்லிடுவார், நீ ஒண்ணு பண்ணு, அவன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறான் அதை சொல்லல, யாக்கோவே நீ இந்த மரத்தை வெட்டி இந்த கிளைய வெட்டி அந்த ஆடுகள் தண்ணி குடிக்க வரும்போது அதுல போடு, அது சேரும். இது பார்க்க அற்பமா இருக்கும், ஆனா இது ஏன் ஆலோசனை, நீ செய், அதை குட்டி போடும்போது புள்ளியோடு ஆமே. யாக்கோபு சார் இதோட பத்து முறை என்னை மாத்தினான், ஏமாத்தினான். அதுல ஒரு வேர்டு இருக்கும் பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு ஏழுல, உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான், ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு போய் ஒவ்வொன்றா செய்யறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ஆமென் எப்படி நடக்கணும் நடக்கக்கூடாதுங்கிற ஆலோசனை மட்டும் கிடையாது. ஆமென். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பத்து, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஒன்பது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு அவர் பேசுவார். எப்படி நடக்கணும் எப்படி நடக்கக்கூடாது மட்டும் இல்ல, என்ன செய்யணும், இது என் வாழ்க்கையில வேணும் அப்படின்னு விரும்புறவங்க கை தூக்க சொன்னா எல்லாரும் தூக்கும், இருந்தாலும் கை தூக்கி ஹல்லேலூயா சொல்லுவாங்க. வேணும் ஆண்டவரே. அதான் ஃபாதர் அதை பாடிருக்காங்க, எங்கு செல்ல வேண்டும் வழி நடத்தும். ஒரு விஷயம் இப்படி கைகளை உயர்த்தி என்ன ஃபுல்லா உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க அப்பா, என்ன ஃபுல்லா உங்க கண்ட்ரோல்ல. ஒரு ஆமேன் சத்தமா சொல்லுவோமா? இது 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 நல்ல ஜெபம் பண்ணணுங்க. நம்முடைய ஒவ்வொரு அவயவத்தை நம்ம ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து, தொடும் என் கண்களையே தொட்டுருங்கப்பா, உம்மை நான் இயேசுவே உம்மையே நான் காண வேண்டும், தொடும் என் காது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுல ஒண்ணு இது வந்து அப்படியே ஒவ்வொரு அவயவம். ரோமர் ஆறுல இருக்கும் உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்க, சரண்டர் பண்ண. அப்படி அப்படி பண்ற இடத்துல ஆண்டவருடைய ஆலோசனை. அதனாலதான் தாவீது சொல்றார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை. ஒரு குறிப்பிட்ட காரியத்துல உங்களுக்கு எந்த ஆலோசனையும் கிடைக்கல அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காரியத்துல நம்முடைய அர்ப்பணிப்பு எங்கேயோ குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆமென். நான் இப்ப என்ன சொன்னேன்? ஒரு குறிப்பிட்ட காரியத்துல எனக்கு எந்த ஆலோசனையும் கிடைக்கல அப்படின்னா அந்த காரியத்துல எனக்கு ஏதோ ஒரு விஷயத்துல அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பை சரி பண்ணுங்கள், ஆலோசனை தெளிவாகும். எனக்கு இந்த விஷயத்துல என்ன ஒரு ஆலோசனையும் கிடைக்க மாட்டேங்குது, அர்ப்பணிப்பை கரெக்ட் பண்ணுவோம். ஆண்டவர் கடந்த நாளிலே தெளிவா இடைப்பட்ட காரியம், உன் அர்ப்பணிப்பை ஒரு விசை கூட சரி செய்து பார். பாஸ்போர்ட் எல்லாம் சரி பண்றோம்ல, எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்பைரி டேட் முடிகிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே போறோம்ல.
ஆமா, எல்லாத்தையும் பார்க்க. இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் முடிகிறதுக்கு முன்னாடினா அதே நம்பர் கொடுத்து எடுத்துடலாம். முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சுன்னா திருப்பி வண்டியெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்பணும். எதுக்கு ரிஸ்க் ரிஸ்க் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ செய்யறோம்ல. எல்லாத்தையுமே தேவ சமூகத்துல அர்ப்பணிக்கிறது. ஒரு விசை கூட, ஒரு விசை கூட. நான் பாவியையா என்னை தள்ளாதிரு தயவால். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இவர்கள் கேட்கிறாங்க, நாங்க எங்க ஆயத்தமாக்க கொஞ்சம் ஹைஸ் சித்தமா இருக்கிறீர் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வந்து அவர்களுக்கான ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்க இப்படி போங்க, இப்படி போகும்போது ஒரு மனுஷன் குடத்துல தண்ணி எடுத்துட்டு போறதை இது ஒரு அடையாளம். குடத்துல தண்ணி எங்க இருக்கு? கம்பளம் முதலானவைகள் விரிக்கப்பட்ட விஸ்தாரமான மேல்வீட்டறை எங்க இருக்கு? எதுக்கு இதை சொல்றேன்னு தெரியுமா? அடையாளம் என்பது ரொம்ப சின்னதா தான் இருக்கும். இன்னைக்கு உள்ள வார்த்தை இப்படி ஒரு லைன்ல சொல்றேன், அடையாளத்தை அற்பமா பார்க்காதீங்க.